முஸ்லீம்னு வீடு தரமாட்டேனாங்க, வளர வைத்த தமிழ், அசிங்கப்பட்ட இடத்துலயே கெத்து காட்டின Aranthangi நிஷா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரபலமான Aranthangi நிஷா சென்னையில் தான் புதுசாக வாங்கின சொந்த வீடு குறித்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நீண்ட பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் தான் பட்ட அவமானங்கள், அதுக்கப்புறமா தான் தான் சாதிச்சது எப்படி அப்படிங்கிறது பற்றியும் ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அதுவும் சொந்த வீடு இல்லாமல் வாடகைக்கு பல வீடு மாறிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய வலியும் வேதனையும் ஏக்கமும் அதிகமாகவே தெரியும். அதே போல் சென்னையில் வேலை பார்க்க வந்த இடத்துல வாடகைக்கு வீடு தேடி பட்ட அவமானங்கள் குறித்து Aranthangi நிஷா எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. Aranthangi நிஷா பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக தான் ஆரம்பத்தில் அறிமுகமானாங்க. பட்டிமன்ற பேச்சாளரான இவங்க தன்னுடைய டைமிங் காமெடினால மக்களை மகிழ்வித்து அடுத்த கோவை சரளா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ரசிகர்களால கொண்டாடப்பட்டுட்டு வராங்க. அதே நேரத்தில் தான் வாங்குற சம்பளத்தில் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பலருக்குமே உதவிகளையுமே செஞ்சுட்டு வராங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னையில் புயல் பாதிப்பு ஏற்பட்டப்போ பலருக்குமே தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுருந்தாங்க. அதே போல் தூத்துக்குடியிலையுமே மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாகவே போயிட்டு பல உதவிகள் செஞ்சுருந்தாங்க. தனுஷோட மாரி டூ படம் மூலியமா சினிமாவில் நகைச்சுவை நடிகையாக அறிமுகமான Aranthangi நிஷாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் இருக்குது. அதே போல் சினிமாவில் ஒரு பக்கம் பிஸியாக நடிச்சிட்டு வந்தாலுமே தனக்கு வாய்ப்பு கொடுத்த விஜய் டிவியில் தொடர்ந்து நிகழ்ச்சிகளையுமே தொகுத்து வழங்கிட்டு வராங்க. பிக் பாஸ் தமிழ் நான்காவது சீசனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக Aranthangi நிஷா கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கலக்கப்போவது யாரோ நிகழ்ச்சியில தொகுப்பாளனியாகவும் மாறி இருக்கிறாங்க. இந்த நிலையில ஏற்கனவே தன்னுடைய சொந்த ஊர்ல சொந்தமான வீடு இருந்தாலும் சென்னையில வீடு வாங்கின Aranthangi நிஷா இப்ப கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த வீட்டுல குடிபெயர்ந்திருக்கிறாங்க. அப்போ எடுத்துக்கிட்ட போட்டோக்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையுமே ஷேர் பண்ணி நீண்ட பதிவு ஒன்றையுமே வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல உங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட சென்னையில வீட்டில் பால் காய்ச்சியாச்சு. வீட்டுக்கு அப்பாவோட பேர் தான் வச்சுருக்கேன். நான் பிறந்ததுலேருந்தே இப்போ வரைக்குமே எனக்கு சென்னையில் சொந்தக்காரங்கன்னு யாருமே கிடையாது. சின்ன வயசில் ஒரு தடவை தான் அப்பா என்னை சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா நான் எப்போ சென்னைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் இந்தா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி என்னை ஏமாத்திட்டே இருப்பாங்க. திரும்ப நான் சென்னையில் பயணித்ததற்கு காரணம் என்னுடைய அப்பா தான். அதுக்கப்புறமா என்னுடைய தமிழ். ஆறு மாசமாக சென்னையில் வீடு தேடினப்போ ஆர்டிஸ்ட்டுக்கு வீடு தரமாட்டேன், முஸ்லீமுக்கு வீடு தரமாட்டேன், இப்படி எத்தனையோ விமர்சனங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் குடும்பமாக சேர்ந்து சென்னையில் ஒரு வீடு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்தோம். இப்போ வீடும் வாங்கியாச்சு. எப்போ எல்லார் முன்னாடியும் நம்ம ஜெயிக்கிறத விடவும் நம்ம எங்கே தோக்குறோமோ அங்கேயே ஜெயிக்கணும். என்னுடைய வளர்ச்சிக்கு எப்போதுமே என்னுடைய குடும்பமும் என்னுடைய நண்பர்களும் என்னுடைய ரசிகர்களும் என்னுடைய தமிழும் தான் காரணம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னுடைய வளர்ச்சியை உங்களோட வளர்ச்சியாக பார்க்குறதுக்கும் என்னை எப்போவுமே உங்களில் உறுதியாக பார்க்குறதுக்கும் ரொம்பவே நன்றி. நான் வாங்கினது பங்களா இல்லை, சிங்கிள் பெட்ரூம் வீடு தான். எல்லாத்தையும் விட பெரிய நன்றி இறைவனுக்கு. எனக்கு அதிக வாய்ப்பு கொடுத்த விஜய் டிவிக்கு மட்டும்தான் நன்றி மக்களே. இந்த மாதிரி நிகழ்ச்சியோட பகிர்ந்திருக்கிறாங்க அறந்தாங்கி நிஷா. அறந்தாங்கி நிஷாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இதற்காக பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே நம்முடைய சேனல் சார்பாகவும் புதுசாக வீடு வாங்கியிருக்கிற அறந்தாங்கி நிஷாவுக்கு வாழ்த்துக்கள்.